வணக்கம். நம்ம வந்து ஸ்கிப்பிங் பண்ணுறதுனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர்த்துக்கு ஓரலாமே எல்லாத்துக்குமே தொப்பை இருக்கிறதுனால ஆண்கள், பெண்கள் எல்லாமே வந்து ரொம்ப சஃபர் ஆகுறாங்க. ஸோ இவங்க வந்து டெய்லியும் நம்ம ஸ்கிப்பிங் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா, உடம்புல இருக்கிற தேவையற்ற கொழுப்புகள் கரைஞ்சிட்டு தொப்பை பிரச்சனையும் வந்துட்டு படிப்படியாக குறையும். ஆனால் நம்ம வந்து உடல் உழைப்பே இல்லாமல் நம்ம எடுத்தோடனையும் வந்து ஸ்கிப்பிங் இது பண்ணும்போது நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரே நாளில் வந்து 100, 50 முறை அந்த மாதிரி குதிக்காமல் படிப்படியாக, அதாவது ஃபஸ்ட்டு நாள் செய்யும்போது 10, ரெண்டாவது நாள் செய்யும்போது 20, அந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். இல்லாட்டினா நம்மளுக்கு அந்த தொடையில் வந்து தசை பிடிப்பு, மூட்டு வலி அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துட்டு வந்துடும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த ஸ்கிப்பிங் ஸ்டார்ட் பண்ணுறவங்க ஒரு பழக்கம் இல்லாமல் ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட் நாள் 10, ரெண்டாவது நாள் 20 அந்த மாதிரி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்க்ரீஸ் பண்ணி செய்யுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடலில் இருக்கிற தேவை ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்கிப்பிங் இது பண்ணும்போது நம்ம எல்லா பார்ட்ஸும் நம்ம உடம்புல வேலை செய்கிறதுனால தேவையற்ற எடை வந்துட்டு குறையுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிறுவர் முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே இது வந்து ஆரோக்கியத்தையும் வளர்ச்சியையும் உடம்புக்கு புத்துணர்வையும் தரக்கூடியது. உடம்போட உள்ளுறுப்புகளும் நரம்புகளும் அதுக்கான பயிற்சி கிடைக்கிறதுனால அதோட செயல்பாடுகள் எல்லாமே வந்துட்டு சீராகும். மனக்கவலை, மன அழுத்தம், எதுலேயும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறது, அந்த மாதிரியான மனக்கோளாறுகள் இந்த ஸ்கிப்பிங் குதிக்கிறதுனால நீங்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடம்போட ரத்த ஓட்டத்தை சீராக்கிறதோட இதயத்துக்கும் நுரையீரலுக்கும் நல்ல வலுவூட்டுது. அதே மாதிரி கை, கால், தொடைப்பகுதி தசைகள் இதெல்லாம் இந்த பகுதிகளெல்லாம் வந்துட்டு அதிக சக்தி பெறுகின்றன. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூட்டு வலி, கணுக்கால் வலி அதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கிடும். தொடர்ச்சியாக இடுப்பு வலி இருக்கிறவங்களுக்கு இது குறையிறதோட முதுகெலும்போட எலும்பு முடிச்சுகள் வந்துட்டு பலம் பெறுது, ரத்த ஓட்டம் வந்து சீராகுது, நல்ல மன ஒருமைப்பாட்டையும் தன்னம்பிக்கையும் தருது. ஆரோக்கியம் மற்றும் அழகை பராமரிக்கிறதுக்கு இந்த ஸ்கிப்பிங் வந்துட்டு நம்மளுக்கு ரொம்ப உதவி செய்யுது. ரொம்ப முக்கியமாக இது வந்து ஆழ்ந்த உறக்கத்துக்கு ஸ்கிப்பிங் வந்துட்டு ஒரு அருமருந்து. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலில் மிஸ்ஸு சொல்லும்போது மட்டும்தான் குழந்தைங்க இது பண்ணணும் அப்படிங்கிறது இல்லாமல் ஸ்கிப்பிங் வந்துட்டு நம்ம வீட்டில் எல்லாருமே செய்வோம். ஸோ அப்போ வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்குன்னு இருக்கிற சில உடல் உபாதைகள் வந்து ஸ்கிப்பிங் குறைக்கிறதுனால கண்டிப்பாக வந்து கம்மியாகும். Thank you.